வீட்லேயே சிக்கன் சமோசா சிம்பிளாக செம்ம டேஸ்டியாக டக்குன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒன்றரை கப் கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சம் ஓமத்தை கசக்கி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவி இதை மூடி வச்சிருங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள் சேர்த்து மின்ஸ்டு சிக்கனையும் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்கன்னா வெந்துடும். சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இந்த அளவுக்கு ட்ரையாக அப்படியே வரட்டி எடுத்துக்கோங்க. மாவும் ரெடி, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி. இப்போ அதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி ஓவல் ஷேப்பில் திரட்டி எடுத்துக்கோங்க. வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மைதாவையும் தண்ணியும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஷீட்டும் ரெடியாக இருக்குது, உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் ரெடியாக இருக்குது. சமோசா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ணியிருக்க ஷீட்டில் சுற்றி அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு சிக்கன் ஸ்டஃபிங்கை வச்சு நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ஃபோல்ட் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.